ஓம் சாந்தி. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, அபு அதாவது மதுபன் அனைத்தையும் விட மிக பெரிய தீர்த்த ஸ்தலமாகும் என்ற இந்த ரகசியத்தை அனைவருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டும். சுயம் பகவான் இங்கிருந்து அனைவருக்கும் சத்கதி கொடுத்து கொண்டிருக்கிறார். கேள்வி: எந்த ஒரு விஷயத்தை மனிதர்கள் புரிந்து கொள்வார்களேயானால் இங்கே பெருங்கூட்டம் கூடிவிடும். பதில்: பாபா எந்த ராஜயோகத்தை கற்பித்திருக்கிறாரோ அதை இப்போது மீண்டும் கற்பித்து கொண்டிருக்கிறார். இவர் சர்வ வியாபி அல்ல. இந்த முக்கியமான விஷயத்தை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாபா இச்சமயம் மதுபனில் வந்து உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய ஜட நினைவு சின்னமாக தில்வாடா கோயிலும் இருக்கிறது. ஆதிதேவர் இங்கே சைத்தன்யமாக அமர்ந்துள்ளார். இது சைத்தன்ய தில்வாடா கோயிலாகும். இந்த விஷயத்தை புரிந்து கொள்வார்களேயானால் மவுண்ட் அபுவுக்கு, அதாவது மதுபனுக்கு மகிமை ஏற்பட்டுவிடும். மேலும் இங்கே பெருங்கூட்டம் கூடிவிடும். அநேகர் வந்து விடுவார்கள். ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு யோகம் செய்வது கற்பிக்கப்பட்டுள்ளது. மற்ற அனைத்து இடங்களிலும் அனைவருக்கும் சாதகமாகவே கற்றுக் கொடுக்க கொடுக்கிறார்கள். கற்றுக் கொடுக்கும் தந்தை இருப்பதில்லை. ஒருவர் மற்றவருக்கு தாமாகவே கற்பிக்கிறார். இங்கோ தந்தை அமர்ந்து குழந்தைகளுக்கு கற்றுத்தருகிறார். இரவு பகலுக்கான வேறுபாடு இருக்கிறது. அங்கு அநேக உற்றார் உறவினர்களின் நினைவு வந்து கொண்டே இருக்கும். இந்த அளவுக்கு நினைவு செய்ய முடியாது. அதனால் ஆத்ம அபிமானியாவது கஷ்டமாக தெரிகிறது. இங்கோ நீங்கள் மிக விரைவாக ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். ஆனால் அநேகருக்கு எதுவும் தெரிவது கிடையாது. சிவபாபா நமக்கு சேவை செய்து கொண்டு இருக்கிறார். நமக்கு சொல்கிறார், தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். எந்த தந்தை இவருக்குள் பிரம்மாவுக்குள் வீற்றிருக்கிறாரோ அவர் இங்கே அமர்ந்து உள்ளார். அவரை நினைவு செய்ய வேண்டியுள்ளது. அநேக குழந்தைகளுக்கு சிவபாபா பிரம்மாவின் உடல் மூலம் நமக்கு கற்பித்து கொண்டிருக்கிறார் என்ற நிச்சயமே இல்லை. எப்படி மற்றவர்கள் சொல்கிறார்களோ நாங்கள் எப்படி நம்புவது என்று அதுபோல சொல்பவர்களும் இங்கேயும் இருக்கிறார்கள். முழு நிச்சயமாக இருக்குமானால் மிகுந்த அன்போடு பாபாவை நினைவு செய்ய செய்து செய்து தனக்குள் சக்தியை நிரப்பிக்கொண்டு மிகுந்த சேவை செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். ஏனென்றால் முழு உலகத்தையும் தூய்மையாக்க வேண்டும் அல்லவா? யோகத்திலும் குறைவாகவே உள்ளனர் என்றால் ஞானத்திலும் குறைவாக இருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். கேட்கவே செய்கிறார்கள், ஆனால் தாரணையும் ஆவது கிடையாது. ஞானம் கேட்கவே செய்கிறார்கள், ஆனால் தாரணை ஆவது கிடையாது. தாரணை ஆகிறது என்றால் பிறகு மற்றவர்களையும் தாரணை செய்ய வைப்பார்கள். பாபா புரி வைத்திருக்கிறார். உலகத்தில் உள்ள மனிதர்கள் மாநாடு முதலியவை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். உலகத்தில் சாந்தி நிலவ வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆனால் உலகத்தில் சாந்தி எப்போது இருந்தது?
எவ்விதமான உருவானது என்பது பற்றி எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. எந்த விதமான சாந்தி இருந்ததோ அதுதான் வேண்டும் அல்லவா? இதையே குழந்தைகளாகிய நீங்கள் தான் அறிவீர்கள். உலகத்தில் சுகம் சாந்தியின் ஸ்தாபனை இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாபா வந்துவிட்டார். எப்படி இந்த தில்வாடா கோயிலில் உள்ளதோ ஆதி தேவரும் இருக்கிறார். மேலே உலகத்தில் சாந்தியின் காட்சியும் உள்ளது. எங்கேயாவது மாநாடு முதலியவற்றில் உங்களை அழைக்கிறார்கள் என்றால் நீங்கள் கேளுங்கள், உலகத்தில் எப்படிப்பட்ட சாந்தி உங்களுக்கு வேண்டும்? இந்த லட்சுமி நாராயண் ராஜ்யத்தில் உலகத்தில் சாந்தி இருந்தது. அதுவே தில்வாடா கோயிலில் முழு நினைவு சின்னமாக காட்டப்பட்டிருக்கிறது, உருவாகி இருக்கிறது. உலகத்தில் சாந்தியின் உதாரணமோ வேண்டும் வேண்டும் தானே? லட்சுமி நாராயணன் சித்திரத்தில் கூட புரிந்து கொள்வது கிடையாது. கல் புத்தியே உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு சொல்ல வேண்டும், நாங்கள் சொல்ல முடியும் உங்களத்தில் உலகத்தில் சாந்தியின் உதாரணம் என்று இந்த லட்சுமி நாராயணன் இருந்தார்கள். மேலும் பிறகு இவர்களின் ராஜதானியையும் பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் அதையும் தில்வாடா கோயிலுக்கு போய் பாருங்கள். மாடல் தான் காட்ட காட்டப்படும் அல்லவா? அதை போய் மதுபனில் போய் பாருங்கள். கோயிலை கட்டியிருப்பவர்கள் கூட இதை அறிந்திருக்கவில்லை. அவர்கள்தான் இந்த நினைவு சின்னத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அதற்கு தில்வாடா கோயில் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். ஆதிதேவரையும் கூட அமர்த்தி இருக்கிறார்கள். மேலே சொர்க்கத்தையும் காட்டியிருக்கிறார்கள். எப்படி அது ஜடச்சத்தமாக இருக்கிறதோ அதுபோல நீங்களும் சைத்தன்யமாக இங்கே இருக்கிறீர்கள். இதற்கு சைத்தன்ய தில்வாடா கோயில் என்று பெயரிட வேண்டும். ஆனால் எவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்து விட்டது என்பதை தெரியாது. இது பிறகு என்ன என்று மனிதர்களை குழம்பி போயிருக்கிறார்கள். புரிய வைப்பதில் மிகுந்த முயற்சி தேவைப்படுகிறது. அநேக குழந்தைகளுக்கு கூட புரிய வை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். வாசலில் அருகிலேயே கூட அமர்ந்திருக்கலாம், ஆனால் எதுவும் அவர்கள் புரிந்து கொள்வது கிடையாது. கண்காட்சிக்கு பலவிதமான மனிதர்கள் செல்கிறார்கள். ஏராளமான மடங்கள் வழிமுறைகள் இருக்கிறது. சைத்தன்ய வைஷ்ணிய அதாவது வைஷ்ணவ தர்மத்தினர் கூட இருக்கிறார்கள். வைஷ்ணவ தர்மத்தின் அர்த்தம் கூட அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. கிருஷ்ணரின் ராஜ்யம் எங்கே உள்ளது என்பது பற்றி அவர்களுக்கு தெரியாது. கிருஷ்ணரின் ராஜ்யம் கூட சொர்க்கம் வைகுண்டம் என சொல்லப்படுகிறது. பாபா சொல்லியிருக்கிறார், எங்கே அழைப்பு வருகிறதோ அங்கே சென்று நீங்கள் புரிய வையுங்கள். உலகத்தில் சாந்தி எப்பொழுது வந்தது? இந்த மதுபன் அனை மதுபன் அனைத்திலும் உயர்ந்த உயர்ந்த தீர்த்த ஸ்தலமாகும். ஏனென்றால் இங்கே பாபா உலகத்திற்கு சத்கதி அளித்து கொண்டிருக்கிறார். மதுபன் மலை மீது அதன் உதாரணம் காட்டப்பட பார்க்க வேண்டும் என்றால் போய் தில்வாடா கோயிலை பாருங்கள். அபுமலை மீது அதன் உதாரணம் பார்க்க முடியும். தில்வாடா கோயிலை பாருங்கள். உலகத்தில் சாந்தி எப்படி ஸ்தாபனை செய்யப்பட்டது அதனுடைய உதாரணம். இதை கேட்டு அதிக குஷி அடைவார்கள். ஜெயினர்களும் கூட குஷி அடைவார்கள். நீங்கள் சொல்வீர்கள், இந்த பிரஜாபிதா பிரம்மா நம்முடைய தந்தை ஆதிதேவ பிரம்மா ஆவார். நீங்கள் இதை புரிந்து புரிய வைத்தீர்கள் வைக்கிறீர்கள். பிறகும் புரிந்து கொள்வது கிடையாது. பிரம்மா குமார்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை யாருக்கும் தெரியவில்லை என சொல்கிறார்கள். ஆகவே குழந்தைகள், நீங்கள் அபுவிற்கு அதாவது மதுபனுக்கு மிக உயர்ந்த மகிமை புரிய வைக்க வேண்டும்.
மதுபன் பெரிதிலும் பெரியது ஒரு தீர்த்த ஸ்தலமாகும். பாம்பேயிலும் கூட நீங்கள் புரிய வைக்க முடியும். அபுமலை பெரிதிலும் பெரிய தீர்த்த ஸ்தலமாகும். அங்கு மதுபன் மிக பெரியதொரு தீர்த்த ஸ்தலமாக அமைந்து இருக்கிறது. ஏனென்றால் பிரஜா பரம்பிதா பரமாத்மா அபுவில் வந்து சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். எப்படி சொர்க்கத்தின் படைப்பை படைத்துள்ளார்! இந்த சொர்க்கத்தின் மற்றும் ஆதிதேவரின் மாதிரிகள் அனைத்தும் மவுண்ட் ஆபுவில் உள்ளன. அதை எந்த ஒரு மனிதரும் நாங்கள் புரிந்து கொள்வதில்லை. இப்போது அறிந்து கொண்டோம். உங்களுக்கு தெரியாது, அதனால் உங்களுக்கு புரிய வைக்கிறோம் என்று சொல்லுங்கள். முதலில் நீங்கள் கேளுங்கள், உலகத்தில் எந்த விதமான சாந்தியை நீங்கள் விரும்புகிறீர்கள்? எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? உலகத்தில் சாந்தி இவருடைய லட்சுமி நாராயண ராஜ்யத்தில் இருந்தது. ஒரே ஒரு ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மம் இருந்தது. இவருடைய குலத்தின் ராஜ்யம் இருந்தது. நீங்கள் வருவீர்களேயானால் இவ் இவர்களுடைய ராஜதானியின் மாதிரி, அதாவது மாடல் உங்களுக்கு காட்டுகிறோம். இதுவோ பழைய தூய்மை இல்லாத உலகமாக இருக்கிறது. இந்த கலியுகமோ பழைய தூய்மை இல்லாத உலகம், புதிய உலகம் என்றோ இதை சொல்ல முடியும் சொல்ல மாட்டார்கள். புது உலகத்தின் மாதிரியோ இங்கே இருக்கிறது. புது உலகத்தின் மாதிரியோ மதுபனில் இருக்கிறது. புது உலகம் இப்போது ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், அதனால் சொல்கிறீர்கள். அனைவரும் அறிந்திருக்கவில்லை, சொல்வதுமே கிடையாது, புரிந்து கொள்வதும் இல்லை. விஷயம் மிகவும் சுலபமானது. மேலே சொர்க்கத்தின் எஜ ராஜதானி உள்ளது, கீழே ஆதிதேவர் அமர்ந்து உள்ளார். அவரை ஆதாம் எனவும் சொல்கிறார்கள். அவர் great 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 grand father. இதுபோல் நீங்கள் மகிமை சொல்வீர்களேயானால் கேட்டு குஷி அடைந்து விடுவார்கள். மிகவும் சரியாக உள்ளது, சொல்லுங்கள். நீங்கள் கிருஷ்ணருக்கு மகிமை செய்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கு எதுவும் தெரியாது. கிருஷ்ணரோ வைகுண்டத்தின் மகாராஜா, உலகத்தின் எஜமானராக இருந்தார். கிருஷ்ணரோ வைகுண்டத்தின் மகாராஜா, உலகத்தின் எஜமானராக இருந்தார். அவருடைய மாதிரி பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் அபுவுக்கு வாருங்கள், உங்களுக்கு வைகுண்டத்தின் மாதிரியை காட்டுகிறோம். மதுபனுக்கு வாருங்கள். எப்படி புருஷோத்தம சங்கம் யுகத்தில் ராஜயோகம் கற்றுக்கொள்கிறார்களோ அதன் மூலம் பிறகு உலகத்தின் எஜமானராக ஆகிறீர்கள் என்பதனுடைய மாதிரியும் காட்டுகிறோம். சங்கமிகத்தின் தபஸ்யாவையும் காட்டுகிறோம். நடைமுறையில் என்ன என்ன நடைபெற்றதோ அதன் நினைவு சின்னத்தை காட்டுகிறோம். சிவபாபா லட்சுமி நாராயண் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்தார். அவர்களுடைய சித்திரமும் அம்பாளின் கோயிலிலும் கூட இருக்கிறது. அம்பாளுக்கு ஒன்றும் பத்து இருபது புஜங்கள் என்பது கிடையாது. புஜங்களோ இரண்டு புஜங்கள் தான் இருக்கும். நீங்கள் வந்தால் உங்களுக்கு நாங்கள் காட்டுகிறோம். வைகுண்டத்தையும் கூட அபுவில் காட்டுகிறோம். அபுவில் மவுண்ட் அபுவில் தான் பாபா வந்து முழு உலகத்தையும் சொர்க்கமாக ஆக்கியிருக்கிறார். சத்கதி அளித்துள்ளார். அபு அனைத்திலும் பெரிய தீர்த்த ஸ்தலமாக இருக்கிறது. மதுபன் அனைத்திலும் பெரிய தீர்த்த ஸ்தலமாக இருக்கிறது. அனைத்து தர்மத்தினருக்கும் சத்கதி அளிப்பவர் ஒரு பாபா மட்டுமே. அவருடைய நினைவு சின்னத்தை உங்களுக்கு காட்டுகிறோம். வாருங்கள், வாருங்கள், அபுவிற்கு வாருங்கள் என்று அழையுங்கள். அபுவுக்கும் நீங்கள் அதிக மகிமை செய்ய முடியும். உங்களுக்கு அனைத்து நினைவு சின்னங்களையும் காட்டுகிறோம். கிறிஸ்துவர்களும் கூட அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். புராதன பாரதத்தின் ராஜயோகத்தை யார் கற்றுத்தந்தார்கள், அது என்ன விவரம் என்று கேட்கிறார்கள்.
அவர்களுக்கு சொல்லுங்கள். அபுவுக்கு வாருங்கள், மதுபனுக்கு வாருங்கள், காட்டுகிறோம் என்று சொல்லுங்கள். வைகுண்டத்தையும் கூட கூரை மீது முழுமையாக சரியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதுபோல செய்ய முடியாத ஆக இதை நன்றாக சொல்லி புரிய வைக்க வேண்டும். சுற்றுலா பயணிகள் அலைந்து கஷ்டப்படுகிறார்கள், அவர்களும் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அபுவின் பெயர் புகழ் பெற்றுவிட்டால் அநேகர் வந்து விடுவார்கள். மதுபன் மீது புகழ் பெற்றுவிட்டால் அநேகர் வந்து விடுவார்கள். அபு மிகவும் புகழ் பெற்றுவிடும். உலகத்தில் சாந்தி எப்படி ஏற்படும் என்று யாராவது கேட்கலாம். சம்மேளனம் முதலியவற்றிலும் அழைப்புதல் கொடுத்தால் அவர்களிடம் கேட்க வேண்டும். உலகத்தில் சாந்தி எப்பொழுது இருந்தது என்பதை அறிவீர்களா? உலகத்தில் சாந்தி எப்படி இருந்தது? வாருங்கள், நாங்கள் அதை புரிய வைக்கிறோம். மாடல்கள் முதலியன அனைத்தையும் காண்பிக்கிறோம். இது போன்ற மாடல்கள் வேறெங்கும் கிடையாது. அபுதான் அனைத்திலும் பெரியதிலும் பெரிய தீர்த்த ஸ்தலமாக இருக்கிறது. அதில் பாபா வந்து உலகத்தின் சா சாந்தியை அனைவருக்கும் சத்கதி அளித்து கொண்டிருக்கிறார். மதுபனில் வந்து பாருங்கள், இவ்விஷயத்தை வேறு யாரும் அறிந்திருக்கவில்லை. உங்களிடத்திலும் கூட நம்பர்வார் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய மகாரதிகளாக மியூசியம் முதலியவற்றை பராமரிப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் சரியானபடி யாராவது புரிய வைக்க வைக்கிறார்களா இல்லையா என்பதை பாபாவோ அறிந்திருக்கிறார். பாபா அனைத்தையும் அறிந்து உள்ளார். யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அவர்களை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். யார் யார் புருஷார்த்தம் செய்கிறார்கள், யார் யார் புருஷார்த்தம் செய்வதில்லை, என்ன பதவி பெறப்போகிறார்கள். இச்சமயம் இறந்து போனால் எந்த ஒரு பதவியும் பெற முடியாது. நினைவு யாத்திரையின் முயற்சியை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. பாபா தினந்தோறும் புது புது விஷயங்களில் புரிய வைக்கிறார். இது போல புரிய வைத்து அழைத்து வாருங்கள். இங்கோ நினைவு சின்னம் நிரந்தரமாகவே இருக்கிறது. பாபா சொல்கிறார், நானும் இங்கே இருக்கிறேன், ஆதி தேவரும் இங்கே இருக்கிறார், வைகுண்டமும் இங்கே இருக்கிறது. அபுவிற்கு மிக பெரிய மகிமை இருக்கிறது. மதுபன் என்னவாக ஆகிவிடும் என்பது தெரியாது. எப்படி பாருங்கள், குருஷேத்திரத்தை நன்றாக ஆக்குவதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிக்கிறார்கள். எவ்வளவு ஏராளமான மனிதர்கள் போய் இங்கே கொடுக்கிறார்கள். அவ்வளவு துர்நாற்றமும் அழுக்கும் அங்கு சேர்ந்து விடுகிறது. கேட்கவே வேண்டாம். எவ்வளவு பெருங்கூட்டம் சேர்ந்து விடுகிறது. செய்தி வந்தது, பஜன் மண்டலியின் ஒரு பஸ் மூழ்கி போனது. இவை எல்லாம் துக்கம்தான், துக்கம்தான் தானே. அகால மரணம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அங்கோ சத்தியுகத்தில் இது போல எதுவும் நடைபெறாது. இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் புரிய வைக்க முடியும். உரையாடுபவர்கள் மிகவும் புத்திசாலியாக இருக்க வேண்டும். பாபா ஞானத்தை பம்பு செய்து உங்களுக்கு ஊட்டி கொண்டிருக்கிறார். புத்தியிலே புதிய புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். உலகம் இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்வது கிடையாது. அவர்கள் புது உலகத்தை சுற்றி பார்க்க சொல் செல்வதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பாபா சொல்கிறார், இந்த பழைய உலகம் மோசமாக இருக்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், இன்னும் நாற்பதாயிரம் வருடங்கள் கலியுகம் இருக்கிறது என்று. நீங்களும் சொல்கிறீர்கள் முழு கல்பமே ஐந்தாயிரம் வருடங்கள் தான் என்று. பழைய உலகத்திற்கும் மரணம் எதிரிலேயே காத்திருக்கிறது. இது காரிருள் என்று சொல்லப்படுகிறது. கும்பகர்ணனின் உறக்கத்தில் உறங்கிக் கொண்டு விட்டார்கள். கும்பகர்ணன் அரை கல்பம் உறங்கினான், அரை கல்பம் விழித்திருந்தான். நீங்கள் கும்பகர்ணர்களாக இருந்தீர்கள். இந்த விளையாட்டு மிக அற்புதமான அற்புதமானதாக இருக்கிறது. இவ்விஷயங்களை அனைவராலும் புரிந்து கொள்ள முடியாது. அநேகரோ இப்படியே ஏதோ பாவனையில் வந்து விடுகிறார்கள். இவர்களெல்லாம் செல்கிறார்கள், நாம் என்பதை கேட்டால் வந்து விடுகிறார்கள். அவர்களிடம் சொல் சொல்கிறார்கள், நாங்கள் சிவபாபாவிடம் செல்கிறோம், சிவபாபா சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். அந்த எல்லையற்ற தந்தையை நினைவு செய்வதன் மூலம் எல்லையற்ற ஆஸ்தி கிடைத்து விடுகிறது, அவ்வளவுதான். ஆக அவர்களும் கூட சொல்கிறார்கள், சிவபாபா நாங்கள் உங்களுடைய குழந்தைகள், உங்களிடமிருந்து அவசியம் ஆஸ்தியை நாங்கள் அடைந்தே தீர்வோம், அவ்வளவுதான். துன்பமெல்லாம் நீங்கியது, பாவனையின் பலன் பெற்றுவிட்டது. எவ்வளவு கிடை எவ்வளவு கிடைக்கிறது? பக்தி மார்க்கத்திலோ அல்ப காலம் சுகம் கிடைத்து விடுகிறது. இங்கோ குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி கிடைத்து விடுகிறது. அதுவோ பாவனைக்குரியதாக இருக்கிறது, பக்தியோ பாவனைக்குரியதாக இருக்கிறது. அல்பகால சுகத்தின் பலன் கிடைக்கிறது. இங்கே உங்களுக்கு கிடைத்துள்ளது இருபத்தி ஒரு ஜென்மத்திற்கான பாவனையின் பலனாக இருக்கிறது. மற்றபடி பாபா என்ன சொல்கிறார் பாருங்கள். பக்தியிலோ என்ன என்ன சொல்கிறார்? எல்லையற்ற க தந்தையிடமே எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கிறது. அதுவும் பாவனைக்குரியதாக, பக்தி பாவனைக்குரியதாக இருக்கிறது. அல்பகால ச அல்பகால சுகத்தின் பலன் கிடைத்து விடுகிறது. ஆனால் ஞானத்திலோ உங்களுக்கு கிடைத்துள்ளது இருபத்தி ஒரு ஜென்மத்திற்கான பாவனையின் பலன். மற்றபடி சாட்சாத்காரம் முதலியவற்றில் எதுவுமே கிடையாது. சிலர் சொல்கிறார்கள் சாட்சாத்காரம் கிடைக்க வேண்டும் என்று நம்புகிறார்கள். அது போ அப்போது பாபா புரிய வைக்கிறார், இவர்களை எதுவுமே புரிந்து கொள்ளவில்லை என்று. சாட்சாத்காரம் வேண்டும் என்றால் போய் தீவிர பக்தி செய்யுங்கள், அதில் எதுவும் கிடைப்பது கிடையாது. அடுத்த ஜென்மத்தில் கொஞ்சம் நன்றாக ஆகிவிடுவார்கள், அவ்வளவுதான். நல்ல பக்தர்களாக இருந்தால் நல்ல ஜென்மம் கிடைக்கும். இந்த விஷயமே தனிப்பட்டது. இந்த பழைய உலகம் மாறிக்கொண்டுள்ளது. பாபா தானே உலகத்தை மாற்றுபவராக இருக்கிறார். நினைவு சின்னம் இருக்கிறது அல்லவா? மிக பழைய கோயில் இது. கொஞ்சம் உடைந்து விடுமானால் பிறகு மராமத்து ரிப்பேர்ஸ் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த அழகோ குறைந்து கொண்டே தான் போய் செல்கிறது. இதை அனைவு அனைத்துமே அழியக்கூடிய பொருள்கள். ஆக பாபா புரிய வைக்கிறார், குழந்தைகளே உங்களுடைய நன்மைக்காக தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்வீர்களே ஆனால் விகர்மங்கள் விநாசமாகிவிடும். படிப்பின் விஷயம் இது. மற்றபடி மதுராவில் மதுபன் கொஞ்சம் குறுகலான தெரு முதலியவற்றை அமர்ந்து உருவாக்கி இருக்கிறார்கள். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கோப கோபியரன் விளையாட்டு என்பதும் கிடையாது. இதை புரிய வைப்பதில் அதிக முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு பாயிண்ட்டையும் அமர்ந்து நல்லபடியாக புரிய வையுங்கள். மாநாடு முதலியவற்றிலும் கூட யோகம், அதாவது ஆத்ம ஞானம் உள்ளவர்கள் வேண்டும். வாளில் கூர்மை இல்லை என்றால் யாருடைய புத்தியிலும் ஞானம் பதியாது. அதனால் பாபாவும் சொல்கிறார், இப்போது இன்னும் தாமதமாகும். இப்போது பரமாத்மா சர்வ வியாபி இல்லை என்பதை ஏற்றுக்கொள்வார்கள்.
அப்படிப்பட்டவர்கள் மக்கள் பெருங்கூட்டமாக கூடி வருவார்கள். ஆனால் இப்போது அதற்கான நேரம் இன்னும் வரவில்லை. ஒரு விஷயத்தை முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ராஜயோகத்தை பாபா கற்பித்து கற்பித்திருக்கிறார். அதை இப்போது மீண்டும் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். இவருக்கு பதிலாக அவரது, அதாவது கிருஷ்ணரின் பெயரை போட்டு விட்டார்கள். அந்த தவறு செய்த காரணத்தினால் இப்போது அவர் இப்போது கிருஷ்ணரை கருப்பாக காட்டியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பிழை ஏற்பட்டு விட்டது. இதனால்தான் உங்களுடைய படமானது படகானது மூழ்கி போய் போய்விட்டது. இப்போது பாபா புரிய வைக்கிறார், இந்த படிப்பு வருமானத்திற்காக ஆதாரமாகும், சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஆகும். சுயம் தந்தை மனிதர்களை தேவதையாக ஆக்குவதற்கு படிப்பு சொல்லித் தருவதற்காக வந்திருக்கிறார். இதில் தூய்மையாகவும் அவசியம் ஆக வேண்டும். தெய்வீக குணங்களையும் நீங்கள் தாரணை செய்ய வேண்டும். நம்பர்வாரோ நீங்கள் இருக்கவே செய்கிறீர்கள். சென்டர்கள் அனைத்திலும் நம்பர்வாறு இருக்கிறார்கள். இது முழு ராஜதானி ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. சாதாரண விஷயம் இது கிடையாது. சொர்க்கம் என சொல்லப்படுவது சத்தியுகம் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். ஆனால் அங்குள்ள ராஜ்யம் எப்படி நடைபெறுகிறது மற்றும் தேவதைகளின் கூட்டத்தை பார்க்க வேண்டுமானால் மதுபனுக்கு அபுவுக்கு வாருங்கள். மேலே கூரையில் சொர்க்கம் காட்ட காணப்படுவது வேறு எங்குமே கிடையாது. அஜ்மீரில் சொர்க்கத்தின் மாடல் இருந்தாலும் கூட அது வேறு விஷயம். இங்கோ ஆதிதேவரும் கூட அமர்ந்திருக்கிறார். சத்தியுகத்தை யார் எப்படி ஸ்தாபனை செய்தார்கள்? இதுவோ மிக சரியான நினைவு சின்னமாக தில்வாடா கோயில் அமைந்து அமைந்திருக்கிறது. இப்போது நாம் சைத்தன்ய தில்வாடா என்று பெயரை எழுத முடியாது. எப்பொழுது மனிதர்கள் தாங்களை புரிந்து கொண்டு விடுவார்களோ அப்போது தாங்களாவே சொல்வார்கள், நீங்கள் எழுதுங்கள் என்று. இப்போது அல்ல. இப்போது பாருங்கள், கொஞ்சம் பிரச்சனை வந்தாலே என்ன செய்வது என்ன செய்து விடுகிறார்கள். கோபக்காரர்கள் அதிகம் இருக்கிறார்கள், தேக அபிமானம் அதிகம் இருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களை தவிர ஆத்மா அபிமானிகளாக யாரும் இருக்க முடியாது. முயற்சி செய்ய வேண்டும். அதிர்ஷ்டத்தில் இருந்தால் நடக்கட்டும் என்று இருந்துவிடக் கூடாது. முயற்சி செய்பவர்கள் முயற்சி செய்பவர்கள் இது போல சொல்ல மாட்டார்கள். அவர்களும் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். பிறகு ஃபெயில் ஆகிவிட்டால் அப்போது சொல்வார்கள், அதிர்ஷ்டத்தில் எது இருந்ததோ அது நடந்தது என்று. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவு மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் மற்றும் காலை வணக்கம் நமஸ்காரமும். தாரணைக்காக முக்கிய சாரணம். முதல் பாயிண்ட், ஆத்மா அபிமானி ஆவதற்கான முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். எது அதிர்ஷ்டத்தில் இருக்குமோ அது நடக்கட்டும் என்று ஒருபோதும் யோசிக்கக்கூடாது. புத்திசாலியாக இருந்து முயற்சி புருஷார்த்தம் செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஞானத்தை கேட்டு அதை சொரூபத்தில் நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். நினைவின் கூர்மையை தாரணை செய்து பிறகு சேவையும் செய்ய வேண்டும். அனைவரும் மதுபன் என்ற மகான் தீர்த்தஸ்தலத்தில் மகிமை சொல்ல வேண்டும். வரதானம், ஒரு பாபா என்ற வார்த்தையின் நினைவு மூலமாக நினைவு மற்றும் சேவையில் இருக்கக்கூடிய உண்மையான யோகி, உண்மையான சேவாதாரி ஆவீர்களாக.
ஒரு பாபா என்ற வார்த்தையின் நினைவு மூலமாக நினைவு மற்றும் சேவையில் இருக்கக்கூடிய உண்மையான யோகி, உண்மையான சேவாதாரி ஆவீர்களாக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். குழந்தைகளாகிய நீங்கள் வாயால் அல்லது மனதால் திரும்ப திரும்ப பாபா என்ற வார்த்தை கூறுகிறீர்கள். குழந்தைகள் ஆவீர்கள். எனவே பாபா என்ற வார்த்தை, அதாவது தந்தை நினைவிற்கு வருவது அல்லது யோசிப்பது, இதுதான் யோகமாகும். மேலும் வாயால் அடிக்கடி பாபா இவ்வாறு கூறுகிறார், பாபா இப்படி கூறினார் என்று கூறுவது இதுதான் சேவையாகும். ஆனால் இந்த பாபா தந்தையானவர் என்ற என்ற வார்த்தையை ஒரு சிலர் இதயபூர்வமாக கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் ஒரு சிலர் நாலேஜ் அறிவினுடைய புத்தி மூலமாக கூறுபவர்களாக இருப்பார்கள். யார் இதயபூர்வமாக கூறுகிறார்களோ அவர்களுடைய இதயத்தில் எப்போதும் கண்கூடான பிரத்யக்ஷ பிராம பிரமாணம் பிராப்தியாக குஷி மற்றும் சக்தி கிடைத்து விடுகிறது. மூளையை மட்டும் பயன்படுத்தி பேசுபவர்களுக்கு பேசும் நேரத்தில் குஷி இருக்கும், சதா காலத்திற்கு குஷி இருக்காது. ஸ்லோகன்: பரமாத்மா என்ற ஒளி மீது சமர்ப்பணம் ஆபவர்களே உண்மையான வீட்டில் பூச்சி ஆவார்கள். பரமாத்மா என்ற ஒளி மீது சமர்ப்பணம் ஆகுபவர்களே உண்மையான வீட்டில் பூச்சி ஆவார்கள். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.